Israel Iran சண்டை தர்ம சங்கடத்தில் India. சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் உள்ள Iran தூதரக வளாகத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தின் மீது கடந்த 1ஆம் தேதி இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் Iran ராணுவ அதிகாரிகள் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். இதற்கு தகுந்த பதிலடியாக இஸ்ரேலை நோக்கி ஏராளமான ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை Iran ஏவி வருகிறது. இதனால் மேற்காசியாவில் போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இந்த மோதல்களை உலகமே கவலையுடன் கவனித்து வரும் நிலையில் இந்தியாவும் இதுகுறித்து கவலை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உடனடியாக மோதலை நிறுத்தி வன்முறையை கைவிட்டு அமைதிக்கு திரும்ப வேண்டும், பிராந்தியத்தில் பாதுகாப்பு பேணப்படுவது இன்றியமையாதது என தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலில் தங்கியிருக்கும் ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் அவர்களின் பாதுகாப்புக்கு தேவையானவற்றை செய்யும்படி கோரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தலைமையிலான இந்திய அதிகாரிகள் Iran மற்றும் இஸ்ரேல் ஆகிய இரண்டு நாடுகளின் அதிகாரிகளுடன் நெருக்கடியை சமாளிக்க தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஈரானிய வெளியுறவு மந்திரி அமீர் அப்துல்லாஹியன் மற்றும் இஸ்ரேலிய வெளியுறவு மந்திரி இஸ்ரேல் கட்ஸ் ஆகியோருடன் ஜெய்சங்கர் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இதில் இந்தியாவின் முக்கியமான கவலை என்னவெனில், மோதலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் தங்கள் குடிமக்கள் பற்றிய கவலையாகும். அங்கு ஏற்பட்டுள்ள மிக மோசமான பதற்றங்களுக்கு மத்தியில் தனது நாட்டு மக்களுக்கு உதவி மற்றும் பாதுகாப்பை வழங்குவதில் India மிகுந்த கவனம் செலுத்துகிறது. இந்த மோதலின் ஒரு பகுதியாக சமீபத்தில் ஹார்முஸ் ஜலசந்தி அருகே 17 இந்திய பணியாளர்களுடன் மும்பை துறைமுகம் நோக்கி வந்து கொண்டிருந்த இஸ்ரேலுக்கு சொந்தமான MSC Aries என்கிற சரக்கு கப்பலை Iran கைப்பற்றியது. இது இந்தியாவிற்கு கவலையளிக்கும் ஒரு சம்பவமாகும். ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர காவல் குழுவால் இது கைப்பற்றப்பட்டது. ஈரானின் இந்த நடவடிக்கை பலவித அச்சங்களை எழுப்பியுள்ளது. இந்நிலையில் India தனது நாட்டினரை விடுவிப்பதற்கும் அவர்கள் பாதுகாப்பாக தாயகம் திரும்புவதை உறுதி செய்வதற்கும் ஈரானிய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு பக்கம் இந்தியாவும் ஈரானும் வர்த்தகம் மற்றும் எரிசக்தியை மையமாக கொண்டு நீண்டகால பொருளாதார உறவுகளை பகிர்ந்து கொள்கின்றன. சர்வதேச தடைகளால் பல சவால்கள் இருந்தாலும் இந்தியாவிற்கு கச்சா எண்ணெய் வழங்குவதில் Iran குறிப்பிடத்தக்க அளவில் உதவியாக உள்ளது. அது மட்டுமல்லாமல் விவசாயம், மருந்துகள் மற்றும் ஜவுளி போன்ற பல பொருட்களை Iran இந்தியாவிடமிருந்து இறக்குமதி செய்து வருகிறது. இன்னொரு பக்கம் India பொருளாதார உறவுகளை தாண்டி ஈரானுடன் சபஹர் துறைமுகத்தை தன்வசம் பெறும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதற்கான ஒப்பந்தங்கள் முடியும் தருவாயில் உள்ளன. இது பாகிஸ்தான் மற்றும் சீனாவுக்கு India சவால் அளிக்கும் மூலோபாய முயற்சியாகும். இத்திட்டம் இந்தியாவை பாகிஸ்தான் வழியாக இல்லாமல் மேற்காசியா மற்றும் மத்திய ஆசியாவுடன் தொடர்பு ஏற்படுத்தும் திட்டமாகும். புவிசார் அரசியலில் இந்தியாவுக்கு சாதகமான இந்த திட்டம் கைகூடி வருகிற நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள இந்த திடீர் கொந்தளிப்பு தங்களுக்கு பாதகமாக அமைந்து விடுமோ என்கிற கவலையில் India உள்ளது.
ஏனெனில் இஸ்ரேல் உடனான இந்தியாவின் உறவுகள் அடிப்படையில் பாதுகாப்பு கூட்டாண்மை அடிப்படையில் அமைந்த உறவுகளாகும். இந்தியாவுக்கு இஸ்ரேல் மேம்பட்ட ஏவுகணை அமைப்புகள் முதல் UAV எனப்படும் ஆளில்லா வான்வழி வாகனங்கள் வரையிலான ராணுவ உபகரணங்களை சப்ளை செய்து வருகிறது. இது தவிர விவசாயம், நீர் மேலாண்மை மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி போன்ற துறைகளில் இஸ்ரேலின் அதிநவீன தொழில்நுட்பங்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு அவசியமாக உள்ளன. மேலும் மருந்துகள், இணைய பாதுகாப்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் இரண்டு நாடுகளும் அக்கறை செலுத்தி வருகின்றன. இதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கு இடையேயான இருதரப்பு வர்த்தகம் நிலையான வளர்ச்சியை கண்டுள்ளது. இவ்வாறு Iran மற்றும் இஸ்ரேல் உடனான இந்தியாவின் பொருளாதார மற்றும் மூலோபாய கூட்டாண்மைகள் மூலம் மேற்கு ஆசியாவிலும் அதற்கு அப்பாலும் தனது நிலையை மேம்படுத்துவதை India முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. குறிப்பாக India தனது எரிசக்தி தேவைகளுக்காக இறக்குமதியை பெரிதும் நம்பியுள்ளது. அதன் கச்சா எண்ணெயின் கணிசமான பகுதி Iran உட்பட மத்திய கிழக்கு நாடுகளில் இருந்து பெறப்படுகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் Iran இடையே நடைபெறும் மோதல்கள் ஒரு போராக மாறினால் இது இந்தியாவுக்கான எண்ணெய் விநியோகத்தில் கடும் பிரச்சினைகளை ஏற்படுத்திவிடும். இது இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பில் கடுமையான தாக்கங்களை ஏற்படுத்தும். எண்ணெய் விநியோகம் குறைவது உலக எண்ணெய் சந்தையில் விலையேற்றத்திற்கு வழிவகுக்கும். இது இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி கொள்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் உள்நாட்டில் பணவீக்கங்களை ஏற்படுத்தலாம் என India அச்சமடைந்துள்ளது. மேலும் இந்த மோதலின் விளைவாக ஆசிய பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மை உருவானால் அது இந்தியாவில் முதலீடுகள் செய்து வரும் உலகளாவிய முதலீட்டாளர்களிடையே நம்பிக்கையை குறைக்கலாம். இது மூலதன வெளியேற்றத்திற்கு வழிவகுப்பதுடன் நிதிச்சந்தையில் நிச்சயமற்ற தன்மையை ஏற்படுத்தலாம் என India அஞ்சுகிறது. மேலும் இந்த மோதலின் விளைவாக இந்திய கப்பல்களுக்கு இடையூறுகள் ஏற்பட்டால் இந்தியாவின் ஏற்றுமதி இறக்குமதி குறைந்து அதனால் நம் வேகமான பொருளாதார வளர்ச்சிக்கு தடைகள் ஏற்படலாம். மத்திய கிழக்கில் மோதலின் அதிகரிப்பு இந்திய பிராந்தியத்தில் புவிசார் அரசியல் பதற்றங்கள் மற்றும் பாதுகாப்பு அபாயங்களை அதிகரிக்கலாம். இதனால் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் போன்ற அண்டை நாடுகளில் உள்ள நிலையற்ற சூழல்கள் இந்தியாவிற்குள் பரவி கடும் பாதுகாப்பு சவால்களை ஏற்படுத்தலாம். மேலும் இது பிராந்திய இணைப்பு முயற்சிகளை சீர்குலைக்கலாம் என India அஞ்சுகிறது. இப்போது Iran இஸ்ரேல் மோதலுக்கு மத்தியில் India ஒரு முக்கியமான கட்டத்தில் நிற்கிறது. இரு நாடுகளுடனும் தனது பொருளாதார மற்றும் மூலோபாய கூட்டாண்மைகளை சமநிலையில் பராமரித்து வருகிறது. இது சீர்குலைந்துவிட்டால் உடனடியாக இந்த உறவுகளை மீண்டும் கட்டி எழுப்புவது கடினமாகும். மேலும் இந்தியாவில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. 2 மாதங்களுக்கு கட்டம் கட்டமாக தேர்தல்கள் நடைபெறவுள்ளன. இந்நிலையில் மோதல்கள் வலுவடைந்து எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டால் ஏற்கனவே கட்டுப்படுத்தப்பட்டுள்ள விலைவாசி மீண்டும் எகிரிவிடுமோ என India அஞ்சுகிறது. இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலையில்தான் India இந்த பதற்றங்களை தணிக்க இரண்டு நாடுகளுடனும் அமைதிக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. கடந்த சில நாட்களாக நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இரவு பகலாக தூக்கத்தை ஒழித்து இதற்கான அமைதி பேச்சுவார்த்தையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு இரு நாடுகளும் மதிப்பளித்து பேசி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.